குடும்ப தகராறில் தந்தை பலி. பதுளை மடுல்சீமை பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட ரொபரிய பகுதியில் குடும்ப தகராறு கத்திக்குத்தில் முடிந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பொலிசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் தந்தை ஒருவரும் தனது மகளையும் மனைவியையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய பின் தனது உயிரையும் மாய்த்துக் கொண்டார். உயிரிழந்தவர் ரொபேரிய பகுதியில் வசிக்கும் ஐம்பது வயதுடையவர் என பொலிசார் தெரிவித்தனர். பேருந்தில் பல்கலைக்கழக மாணவியை ஆபாசமாக காணொளி எடுத்த நபர். கொழும்பு அழகியல் கலை பல்கலைக்கழக மாணவியொருவர் பேருந்தில் பயணிக்கும் போது ஒரு நபர் மொபைல் போன் மூலம் அவரை காணொளி எடுத்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஒன்று ஏழு ஏழு இலக்க கடுவல கொள்ளுப்பிட்டி பேருந்தில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாணவி பல்கலைக்கழகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது குறித்த நபர் வேண்டுமென்றே மாணவி அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே வந்து மொபைல் போன் மூலம் அவரை தொந்தரவு செய்துள்ளார். பேருந்தில் காலியான இருக்கைகள் இருந்தும் அந்த நபர் மாணவி அருகில் நின்றுள்ளார். தனது மொபைல் போனை மாணவியின் தலைக்கு மேல் உள்ள லக்கேஜ் வைக்கும் இடத்தில் வைத்து இந்த செயலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதமர் அலுவலகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் மோசடியான கிரிப்டோ பண வணிகம் தொடர்பாக பொதுமக்களுக்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையொன்றில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தாயை மரத்தில் கட்டி வைத்து தாக்கிய அதிகாரிகள். மூன்று பிள்ளைகளின் தாயொருவரை கூட்டுறவு அதிகாரிகள் மரத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் சிலாபம் பங்கதெனிய பகுதியில் இடம்பெற்றதாகவும் தாக்குதலுக்கு உள்ளான அவர் தற்போது சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. விமானத்தில் பெண்களிடம் ரகளை. இந்தியாவின் மும்பையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் பயணித்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் நயினாதீவை சேர்ந்தவரும் தற்போது சுவீடன் நாட்டில் வசிப்பவருமான அறுபத்தைந்து வயதுடையவரே கைது செய்யப்பட்டவராவார். இவர் இரட்டை குடியுரிமை கொண்டவர் என தெரிவிக்கப்படுகிறது. தென்னக்கோனை கைது செய்வது எப்படி? கிடைத்தது வழி. தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை எவ்வாறு கைது செய்யலாம் என்பதை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான நிஜாம் காரியப்பர் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்தார். இதன்படி தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை இடைநிறுத்துமாறு தெரிவித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள ரிட் மனு மூலம் கண்டுபிடிக்க முடியும் என தெரிவித்தார். முடிவிற்கு வருகிறது ஹிருணிகாவின் திருமண பந்தம். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் திருமண பந்தம் முடிவிற்கு வந்துள்ளது. அதன்படி அவர் தனது கணவரை மனதார பிரியப்போவதாக தமது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளார். தனது கணவரான பிரபல கலைஞர் ஹிரான் யடோவிடவை பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளதாக கூறி நேற்று தனது முகநூல் பதிவில் நீண்ட பதிவை அவர் வெளியிட்டார்.
பாடசாலைகளுக்கு விடுமுறை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் தனியார் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பானது கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் பதினான்காம் திகதியுடன் முடிவடைகிறது. அத்தோடு முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. முடங்கியது யாழ் போதனா வைத்தியசாலை சேவைகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் ஈடுபட்டுள்ளனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர வைத்திய சேவைகள் தவிர்ந்த ஏனைய சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது. இதனால் சேவையை பெற வந்த நோயாளிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.